வைணவத்தில் புரட்சி செய்த ராமானுஜனுடைய மூன்று திருமேனிகளை பார்ப்போமா? முதல் திருமேனி வந்து தமருகந்த திருமேனி, மேலக்கோட்டை மைசூரில் இருக்குது. இன்னொன்று வந்து தானுகந்த திருமேனி, அது வந்து ஸ்ரீபெரும்புத்தூரில் இருக்குது. இன்னொன்று தானான திருமேனி ஸ்ரீரங்கத்தில் இருக்குது. இவருடைய பிறப்பு அப்படின்னு பார்ப்போமா? இவர் சித்திரை மாதம் வளர்பிறை பஞ்சமி திதி திருவாதிரை நட்சத்திரத்தில் வியாழக்கிழமையில தான் இவர் பிறந்தார். வைணவத்தில் புரட்சி செய்தவர். மேலக்கோட்டையில் வந்து நிறைய நாட்கள் வந்து எங்கள் செல்லப்பிள்ளைக்கு கைங்கரியம் பண்ணியிருக்கார். ஸ்ரீரங்கத்தில் தான் அவருடைய இறுதி காலம். இப்போ நம்ம அவருடைய தமர் உகந்த திருமேனியை பார்ப்போம். முதல் திருமேனி தமர் உகந்த திருமேனி. கர்நாடகா மாநிலத்தில் மாண்டியா மாவட்டத்தில் மேலக்கோட்டை அப்படின்ற திருநாராயணபுரத்தில் தான் இவருடைய திருமேனி இருக்குது. பன்னெண்டு ஆண்டுகள் தங்கி கைங்கரியம் பண்ணியிருக்கார் இந்த இடத்துல செல்லப்பிள்ளைக்கு. இந்த கோயிலேருந்து அவர் கிளம்பும்பொழுது அவருக்கு வயது எண்பது. இவர் சீடர்கள்லேருந்து விடைபெற்று நான் செல்கிறேன், திரும்பி வருவதற்கு முடியாது அப்படின்னு சொல்லும்பொழுது அங்கே இருக்க சீடர்களாக ரொம்ப வந்து கவலைப்படுறாங்க. அப்போ ராமானுஜர் என்ன பண்ணுறார், ஒரு சிற்பியை கொண்டு தன் உருவத்தை சிலையாக வடிக்க செய்தார். அந்த சிலையை ராமானுஜர் கைகூப்பி வணங்கி விடைபெறும் கோலத்தில் அமைந்திருக்கும். இந்த சிலையில் தன்னுடைய தெய்வீக சக்தியை பாயச் செய்தார். பின்பு அந்த சக்தியூட்டிய சிலையை தன் சீடர்களுக்கு ஒப்படைத்தார். விடைபெறும்போது நான் உங்களுடனே தங்கியிருப்பதாக எண்ணி இந்த சிலையை கண்டு மகிழ்ந்து அமைதி பெறுங்கள் அப்படின்னு சொன்னார். அதுதான் தமர் உகந்த திருமேனி. இது மேலக்கோட்டையில் மைசூரில் இருக்குது. இன்னொன்று வந்து தானுகந்த திருமேனி ஸ்ரீபெரும்புத்தூர். இங்கே வந்து தன்னுடைய நூற்றி இருபது வயதில் வந்து ஸ்ரீரங்கத்தில் தங்கி கோயில் நிர்வாகத்தை ஃபுல்லாக வந்து நெறிப்படுத்தினார். இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ராமானுஜர். இவ ஸ்ரீபெரும்புத்தூர் வாழ்ந்த சில சீடர்கள் வந்து இந்த மகானுக்கு ஒரு சன்னதி அமைத்து அங்கே ஒரு செம்பு சிலை ஒன்று செதுக்கினார்கள். ராமானுஜர் அந்த சிலையை க கட்டி தழுவி தன் சக்தியை அந்த சிலையின் உள்ளே செலுத்தினார். ராமானுஜரை உகந்து விரும்பி அணைத்ததால் இச்சிலை வந்து தானுகந்த திருமேனி அப்படின்னு பெயர் பெற்றது. இது ஸ்ரீபெரும்புத்தூர் கோயிலில் இன்னும் இருக்குது. ஒவ்வொரு மாதமும் திருவாதிரை நட்சத்திரத்துக்கு இங்கே சிறப்பு அபிஷேகம் நடைபெறும்.
மூணாவது திருமேனி தானான திருமேனி, அதாவது ராமானுஜருடைய பூத உடல் தான் தானான திருமேனி.
இந்த தானான திருமேனி வந்து ஸ்ரீரங்கத்தில் உடையார் சன்னதியில் கருவறையில் வைக்கப்பட்டிருக்கு. இன்னும் அப்படியே இருக்கும். நான் இந்த கோயிலுக்கு போயிருக்கும்போது இந்த பூத உடலை நான் பார்த்துருக்கேன். இதுலேயும் வந்து காதில் வந்து அந்த ரோமங்கள் வளர்வதையும் நான் பார்த்துருக்கேன். அதே மாதிரி கைகளில் நகங்கள் நல்லா நீண்டு இருக்கும். உயிருள்ள ஒரு உருவம் எப்படி இருந்தால் அப்படியே இருக்கும், நான் பார்த்துருக்கேன். அதனால தான் உங்களுக்கு சொல்கிறேன். இது மூணாவது திருமேனி, தானான திருமேனி. அதனால் கண்டிப்பாக நீங்கள் ஸ்ரீரங்கம் போனால் உடையார் சன்னதியில் இருக்க ஸ்ரீரங்கத்தினுடைய அவருடைய சுயம்பு அப்படி சொல்லும்பொழுது அவருடைய உயிருள்ள ஒரு சிலை வந்து ராமானுஜரை நீங்கள் கண்டிப்பாக தரிசனம் பண்ணிட்டு வாங்க, மறந்துடாதீங்க. நம்ம இன்றைக்கி இந்த பதிவில் மூணு சிலை பார்த்துருக்கோம். ஒன்று ராமானுஜரனுடைய முதல் வந்து தானான உருவம் பூத உடல். அதுக்கப்புறம் வந்து இரண்டாவது தானுகந்த திருமேனி ஸ்ரீபெரும்புத்தூரில் இருக்குது. இன்னொன்று வந்து தமர் உகந்த திருமேனி, செல்லப்பிள்ளைக்கு உகந்த திருமேனி வந்து உங்களுக்கு மேலக்கோட்டையில் இருக்குது.